world's biggest astrology community in Tamil. Online Astro TV, Varvin Vilicham. Online Astro TV, Kandu Mahirangal. ஒரு <todicat> சின்ன ஒரு நகைச்சுவை ஒரு சிறப்பு ஒரு ஒரு இதாக நடத்துகிறாருங்க அவங்க என்ன நடத்துன்னு சொல்லலன்னு இது வரைக்கும் சஸ்பென்ஸாக வச்சுருக்காங்க அதை நம்ம கொஞ்சம் வயிறு குழுங்க சிரிக்க வைக்க போகிறாங்க அது மட்டும் கன்ஃபார்மு அவர் ட்ரெஸ்ஸை பார்த்தாலும் சிரிச்சிருவோம் அதனால் இதை கொஞ்சம் ரசிச்சுட்டு அப்புறம் யோதியத்தை கருத்துக்கு போவோம் கொஞ்சம் அப்போ சிரிச்சிக்கலாம் அவன் சரிமாடா வாங்க வாங்கய்யா அதெல்லாம் நம்ம நிகழ்ச்சியை நடத்துங்க ஏன் இதை தங்கி வைச்சிக்கலாம் தேட்டுக்கு பாட்டு நிகழ்ச்சிக்கு அனைவரையும் வரவேற்கிறோம் இப்பொழுது இந்த நிகழ்ச்சியில் முதல் வாழாக மன்னார்குடியிலிருந்து ராஜமன்னார் சேட் அவர்கள் பாட்டுக்கு வந்து கொண்டிருக்கிறார் உங்களுக்கு தமிழ் தெரியுமா நீங்க வடநாட்டில இருந்து வந்தவங்களாச்சு அதாவது என்னுடைய முன்னோர்கள்லாம் வடநாட்டில் இருந்தாலும் நான் பிறந்து வளர்ந்தது தமிழ்நாட்டில் தான் குரல் கூட எனக்கு நல்லா தெரியும் குரல் என்றால் திருக்குறள் அப்படின்னு தானே சொல்றீங்க ஆமா ஆமாங்க எங்கே ஒரு திருக்குறள் சொல்லுங்க பாப்பா சேர்த்து முதல் முறையாக திருக்குறள் சொல்ல போனால் அனைவரும் கைப்பற்றி ஆரம்பிக்கிறாங்க கேட்டுக்கொள்ள முடியும் எப்பொருள் வாங்கி யாருக்கு பணம் கொடுத்தாலும் அப்பொருளுக்கு வட்டி போடுதல் அழகு கூடுதல் அழகா இப்ப உங்களுக்கு எதிராக இன்னொருவர் தேர்வு வாயிருக்கிறார் பாட்டுக்கு பாட்டு போட்டியில் சேட்டுக்கு பாட்டு போட்டியில் அவரை அழைக்கலாமா அழைக்கலாமா நடுவர் அவர்களுக்கு அனைவருக்கும் அழைக்கலாமா திருப்பதி நூத்தி பதினொன்று இலக்கத்தைச் சேர்ந்த நாமகிரி அவர்களை மேலே ஐயா உங்களை எப்படி இந்த நிகழ்ச்சியில் தேர்வு செய்தார்கள் இந்த வாய்ப்பு உங்களுக்கு எப்படி கிடைத்தது ஐயா பொதுவாகவே நான் கடன் வாங்கிய பழக்கம் நிறைய இடத்துல கடன் வாங்கியிருக்கேன் ஸோ நேச்சுரலே எனக்கு சேட்டு தெரிஞ்சுக்கணும்ல கடன் இவர்ட்டி கடன் வாங்கியிருக்கேன் சரியான தேர்வு தாங்க ஐயா ஐயா சேட்டே திருக்குறள் சொல்லிவிட்டார் தமிழ் பேசும் நீங்கள் உங்களுடைய திறமையான ஒரு திருக்குறளை சொல்லுங்கள் பார்ப்போம் நன்றி மறப்பது நன்று கடன் வாங்கிய பின் அன்றே மறப்பது நன்று சிறப்பாக திருக்குறளை சொல்லுகிறீர்கள் திருக்குறளை உங்களுக்கு தகுந்த மாதிரி அனைவரும் தேர் பண்ணிட்டீர்கள் முதலில் ஒரு பக்தி பாடலோட நிகழ்ச்சி ஆரம்பிக்கலாம் என்று நினைக்கிறோம் முதலில் சேட்டவர்கள் பக்தி பாடலை பாடுமாறு கேட்டுக்கொள்கிறோம் கேளுங்கள் காணப்படும் பட்டியும் எடுக்கப்படும் கேளுங்கள் கிடைக்கும் என்பே பணம் கேளுங்கள் கிடைக்கும் என்பே கேடுங்கள் தரப்படும் வட்டியும் எடுக்கப்படும் கேடுங்கள் கிடைக்கும் என்பே பணம் கேடுங்கள் கிடைக்கும் என்பே ஐயா சிறப்பான பாடல் பாடிவிட்டீர்கள் உங்களுக்கு எதிராக நாவகிரி அவர்கள் எந்த பாடல் வைத்திருக்கிறார் என்று பார்ப்போம் இலக்கம் நூத்தி பதினொன்று இலக்கம் நூத்தி பதினொன்று ஏன்னா அவர் டெய்லி என்கிட்ட பணம் கொடுத்துருக்காருன்னா பெருமாள் நெத்திய சேவைச்சுட்டு தான் இங்க வந்து பணம் கேட்கணும் பெருமாள் நெத்திய பாத்துக்கணும் பணம் கிடைக்குமா கிடைக்காது அதனால நூத்தி பதினொன்று அதாவது அவர் பாடிய பாடலுக்கு பதில் பாட்டு அப்படின்னு பார்த்தா சேட்டு வீடும் கையேந்துங்கள் அவர் இல்லை என்று சொல்லுவதில்லை சேட்டு வீடும் கையேந்துங்கள் அவர் இல்லை என்று சொல்லுவதில்லை வட்டியோடு கேட்டு பாருங்கள் பொட்டியை தான் மூடுவதில்லை கேட்டு பாருங்கள் தான் மூடுவதில்லை ஐயா பக்தி பாடல்களில் நீங்கள் ஜாதி மத நல்லிணக்கத்தை போதிக்கிறீர்கள் பணம் வாங்குவதில் ஜாதி மத நல்லிணக்கம் உண்டு இருக்கிறது அனைத்து ஜாதியினருக்கும் பணம் கொடுப்பீர்களா பணம் கொடுக்கும் போது ஜாதி மதமே கிடையாது அதுவும் சரிதான் மிக சிறப்பு அடுத்தது ஒரு மெரோடி பாடலை பாடுமாறு கேட்டுக்கொள்கிறோம் வட்டி கிடைய வச்சு நடத்தும் சேட்டு கிட்ட பெருங்கூட்டம் வட்டி கிடைய வச்சு நடத்தும் சேட்டு கிட்ட பெருங்கூட்டம் வட்டிக்கு பணம் வாங்கி கொடுக்காம போனா அதனாலதான் நஷ்டம் வட்டி கிடைய வச்சு நடத்தும் சேட்டு கெட்ட பெருங்கூட்டம் ஐயா அவருக்கு தகுந்த மாதிரி அவர் ஒரு மரடி பாடலை பாடியுள்ளார் உங்களுக்கு தெரிந்த பாடலை பாடுமாறு கேட்டுக் கொள்கிறோம் பணத்தை வாங்கியவன் இவருக்கு எவ்வளவு மகிழ்ச்சி பாருங்கள் நேரம் இறுக்கமான ஒரு முகத்தோட இருந்தார் சேட்டு பணம் வாங்கிவிட்டார் இல்லாமலே பணம் குடுப்பீர்களா சேட்டு இப்பொழுது அவர் யாருன்னு தெரியல பணத்தை குடுத்துட்டா அவர் எப்படிப்பட்டோம்னு தெரியல இப்பொழுது நீங்கள் வந்து தா என்ற இடத்தில் ஒரு பாடலாபிமா கேட்டு நான் புரியல நெடிலா தா தா ல தகிட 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 தந்தேடே யாருன்னு அவன் தெரியாம பணத்தை நானும் தந்தேனே ஒழுங்கா பணத்தை கொடுப்பானா வட்டியை அசலம் சேர்ந்து கொடுப்பானா படத்துக்கு ஐயா இளையராஜா பாடலில் கமலஹாசன் நடித்த பாடலை சுத்தி சுத்தமாக பாடிய மிக சிறப்பு ஒரு சிறிய விண்ணப்பம் சொல்லுங்க சிறிய விண்ணப்பம் கமலஹாசனுக்கு பேர் வாங்கி கொடுத்துருவீங்க எங்களுக்கு பணம் வாங்கி தருவீங்களா ஐயா பணம் வாங்கி தருவதா பார்ப்போம் ப்ரோ நோட்டு வேற நீங்க கொடுக்கவில்லை பணம் கிடைக்குதா தெரியவில்லை அவரு எம்ஜிஆர் படம் வந்து பாடுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறோம் பழைய பாடம் உங்களுக்கு தெரியுமாயா தெரியும் ஓடி ஓடி வழியனும் சேட்டை கண்டாவளியனும் அசலை மட்டும் மறைக்கணும் கேட்டு எல்லாம் கொடுக்கணும் ஓடி ஓடி வழியனும் சேட்டை கண்டாவளியனும் அசலை நாம் மறைக்கணும் சேட்டுக்கு அல்வா கொடுக்கணும் அதே உங்கள் பணம் கிடைக்குமான்னு தெரியலையே உங்க நிலைமை ரொம்ப பரிதாபமாக இருக்கிறது ஏதோ மகிழ்ச்சியாக நிகழ்ச்சியை முடித்துக்கொள்ளலாம் என்று நினைக்கிறேன் எழுத்துக்கிட்ட அல்ல சோதனை சோதனை கோதுமாடா சாமி பணத்தை வாங்கி கொடுக்கலையின்னா தாங்காலு பூமி சோதனை மேல் சோதனை சாமி சிறப்பாக பாடலை பாடி முடித்து விட்டார் ஒரே நிமிஷம் இதை பார்த்து கொண்டிருக்கும் ஈரோடு பழனி பாலகிருஷ்ணனை பார்த்துக்க சொல்லி எஸ்கே கே வேல் சோதனை சாமி காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை காஞ்சி போன கஷ்டப்பட்ட ஆளுகளுக்கு எல்லாம் பணம் குடுக்கிற சேட்டுக்கே ஒரு கஷ்டம் வந்துருச்சு இது நிலைக்கும் போது ரொம்ப பரிதாபமாக இருக்கிறது என்ன பண்ணுறது தெரியல என்ன பண்ணது தெரியல நீங்க முடிவு பண்ண கடன் வாங்கி அனைவரும் பார்த்து கொடுங்க மனைவரும் சேட்டுக்கு பணம் வாங்கியவர்கள் கண்டிப்பாக திருப்பி தர்ற மாதிரி கேட்டு கொடுக்கிறோம் ஐயா நாமகிரி அவர்களே நூத்தி பதினாம் விளக்கத்தை சேர்ந்து பட்ட இல்லாமல் சாத்தி விடாதீர்கள் சேட்டுக்கு பணத்தை திருப்பி கொடுப்பீர்களா மட்டும் கேட்டா வட்டி கிடைக்காது

இந்த பாடலை நான் முழுசா பாடி முடிக்கல அதாவது அசல மட்டும் கேட்டா வட்டி கிடைக்காது வட்டியோட கேட்டா அசலே கிடைக்காது அஞ்சு வட்டிக்கு ஆசைப்பட்டா ஆளை பார்க்கவே முடியாது பத்து வட்டிக்கு ஆளை ஆசைப்பட்டா பத்து பைசாவும் கிடைக்காது அசல மட்டும் கேட்டா வட்டி கிடைக்காது சேர்த்து ப்ரோ நோட் எல்லாம் கரெக்டா வச்சிருக்கீங்களா ஆதாரம் இல்லையமா ஏனத்தை சொல்ல நான் பணம் கொடுக்கும் போது ஆள் யாரும் இல்லையமா எங்கிடம் சொல்ல சரி துன்பமான பாட்டை பாடியிருக்கீங்க சேட்டு ஒரு மகிழ்ச்சியான பாடலோட நிகழ்ச்சியை முடித்துக் கொள்ளலாம் என்று நினைக்கிறோம் சரி அவர் ஏதோ கொஞ்சம் தகவல் அப்படின்ட்டாரு இந்த மகிழ்ச்சியாக என்ன பாட்டு பாடலாம் உங்களுக்கு தோன்ற என்ன பாட்டு